ஓ my God, பாருங்க
முறிஞ்சிட்டு முறிஞ்சிட்டு உள்ள கிழங்கு முறிஞ்சிட்டு இருக்கும்.
அம்மா. ஓ இங்க பாருங்க மக்களே, விலை வந்து டக்குன்னு பிடிச்செடுத்தேன் பாருங்க.
கிழங்காயில வேற நம்ம.
என்ன இவ்வளோ கஷ்டமாக்கி?
இல்லை, கொஞ்சம் தூரம், கொஞ்சம் தூரம் ஓட்டி பாருங்க இடையில.
ஓ இங்க பாருங்க மக்களே, இதை பிடிக்கிறது மாதிரி.
ஓகே, அது கட் பண்ணி வருது மாதிரி.
ஐயோ அழகா கட் பண்ணி வருது. இயற்கையாக பறிக்கப்பட்ட என்ன அழகான பப்பாளி பழம். வேற வந்துட்டு வேற கிழங்கு ஏரியா
இல்லை இல்லை, அது வயசு முடிஞ்சு
ஒப்படைக்கிறோம். கவனம் வச்சு என்ன
இது என் கண்ணே எங்கிட்ட ஒப்படைக்கிங்க.
ஒப்படைக்கிறோம் சரியா? கவனம் வச்சு எங்களுக்கு வட்டி வடி வட்டி தர நீங்க.
ஓகே.
நான் இழுக்க நீங்க பிடிக்கல.
மெல்ல இழுக்கணுமா? ஆ
ஓகே,
ஓ சரி. ஓகே மகளே, என்ன விளக்கம் சொன்னால், இந்த காட்டு பகுதியில் இந்த வயலுக்கு நடுவில் என்ன காலை பொழுதுல எப்படி இந்த சூரியன் வந்து உதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அதுக்கப்புறம் இங்கே ஷூட்டிங் நடந்து இருக்குன்னு இவர் வந்து இப்போ எவ்வளோ நேரமாக நிற்கிறார், நிறைய நேரமாக வந்து இவர் நிற்கிறார். அதாவது இந்த வீடு எடுத்துக்கொண்டு வடிவா சிலமோ சிலமோ காட்டுவார். பாருங்க எப்படி சரி ஓகே மகளே பாருங்க, சூரியன் வந்து உதயமாகி நிறைய நேரம். உதயமான சூரியன், அதாவது வெளியில வந்து சூரியனை பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு அந்த முகில், அந்த கருத்த என்ன முகிலுக்குள்ள அருவாசும், முகிலுக்கு வெளியே மேகத்துக்கு வெளியில அருவாசும் இருக்கு. நிறைய நேரமாக இப்போ நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம். வெளியே வாரமாக இல்லை, ஏன்னா சூரியன் உதிக்கிற நேரத்தை வந்து தாண்டிட்டுனே. ஓகே, பார்க்க வேண்டிய விஷயத்தை பார்த்தாச்சு, முழிக்க போகிறோம். என்ன போமா தம்பி? ஓகே வாங்க. இது வந்து நேரத்துக்கு போயிட்டார் அவர். சரியா? இடத்தை பாருங்க மேல எப்படி அருமையா இருக்குன்னு பாருங்க மகளே. வா, வேற லெவல். இந்த இயற்கையை பார்த்தாலே இந்த பிறப்புக்கான பிறவி பலனை வந்து அடைஞ்சிடுவோம். என்ன இதை நாங்கள் அப்போதே காட்டினேன். என்ன நீங்கள் போன வீட்டில் பார்த்துருப்பீங்க. இதை நாங்கள் அப்போதே காட்டினேன். கொட்டு பாருங்க, வயலுக்கு நடுவில் இருக்குது. இயற்கை சத்தங்களோட உண்மையில வந்து என்ன சொல்றது நடந்து போய் கொண்டிருக்கேன் இந்த வயல்வெளிக்கு நடுவால. உண்மையிலேயே அழகா இருக்கு, மனசுக்கு வந்து ஆறுதலாக இருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதான் அந்த விடிய காலையில் வரக்குள்ள நாங்கள் நடந்து வந்த ரோட். இப்போ தான் போகிறோம் மகளே. ஏன்னா அப்போதே வந்து நாங்கள் இப்போ தான் போகிறோம். இப்போ போயிட்டு நிறைய தூண்டில் எடுத்துட்டு நாங்கள் எங்கே போகிறோம்? சனு மீன் பிடிக்க போகிறோம்.
மீன் பிடிக்க.
மீன் பிடிச்சி தான் நாங்கள் சமைச்சு சாப்பிட போகிறோம். பிடிக்கிற மீனை எங்கே வச்சு சமைப்போம் நாங்கள் தெரியல. ஏன்னா நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணணும். வீடியோ அப்லோட் பண்ணணும் எங்கே போகணும்?
கவரேஜ் இடத்துக்கு.
அப்போ கவரேஜ் உள்ள இடம் போகணும்னா நாங்கள் வெலிக்கந்தை அப்படின்ற இடத்துக்கு தான் போகணும். அப்போ வெலிக்கந்தைக்கு போகணும்னு சொன்னால் நேரத்தை போனால் தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணலாம். அப்போ நீங்கள் நாங்கள் இப்போ போடுற வீடியோலாம் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீங்க. என்ன இங்கே பாருங்க, நான் அப்படி இடத்தை படுக்க பார்த்தீங்களா? இடத்த பாருங்க எப்படிங்க அப்படியே இருக்கு. சூரியன் வெளியில வரலடா. பாருங்க கார். இந்த புழுதியை பார்த்தா நீங்கள் மகிழ்ச்சிருப்பீங்க எப்படி ரோட்டு இருந்தது. அடுத்த பனியை பார்க்க போறீங்க. என்ன வாலாட்டுறே ஏ பா இவ்வளோ பனி பெஞ்சு பதிலா எப்படி கண்டி பாருங்க. ஓகே, இடத்த பாருங்க, எல்லாம் கிளியர் பண்ணி தான் பாருங்க. வாரத்துக்கு இல்லை இதில் அடுப்பு போட்டு கிளியர் பண்ணியாச்சா? ஆஹா, எப்படிக்கு இங்கே பாருங்க. எங்க மிது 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 அங்கே கடவுளை.
டேய் ஏடா சும்மா இருக்கானே கல்லன் மகளே, அங்கே விட்டு ஓடிதான் மகளே. நாங்க உலையில அங்க இருந்து சன்ரைஸ் பார்த்து சூரியன் வைக்கிற பார்த்து வலிக்க வேணே.
முடியா?
மீன் பிடிக்க.
ஓ.
மரம் வலிக்க வேணேக்கா. எலும்பு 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 உஷார் எலும்பு உஷார் எலும்பு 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 எலும்பு. எத்தனை ரெண்டு இதுல வருது ஒரு நாளைக்கு? எழு எழு.
தியானத்துல கேட்பேன்.
சரிங்க, தியானத்துல உனக்கு தியானம் நடிப்பு தியானம் வரா. ஓகே மக்களே, இப்போ பாருங்க சூரியன் எவ்வளோ அழகா உதிச்சுக்கண்டு பாருங்க மக்களே. வெளியில வந்துட்டார் ஆள். வாராண்டி சிங்கக்குட்டி, முழு சூரியன் வெளியே வந்தார் பாருங்க. எப்படி முழு நிலவமாகிறா பாரு. தெரியுதா மக்களே உங்களுக்கு? இதுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் காலையிலேருந்து. சரியோ? இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னா மக்களே, உங்களுக்கு தெரியும் இந்த ரோட் வந்து எவ்வளோ பயங்கரமாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ குளம் வந்து ஊர் பக்கம் இருக்காங்க. அப்போ வந்து ப்ரோ சொன்னார் வந்து குளம் வந்து ஊர் பக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ குளத்துக்குள்ளே போயிட்டு திருப்பி நாங்கள் இங்கே வரக்குள்ள வந்து காரணம் வந்து நல்லா அடி வாங்கும்னு அப்போ நான் சொன்னேன். அப்போ இங்கே இருக்கக்கூடிய வேலையை நான் முடிச்சிட்டு அப்படியே குளத்துக்கு போயிட்டு மீனை பிடிச்சிட்டு அங்கே நாங்கள் வேறு இடத்துல போய் சமைக்கிறோம்னு நான் சொல்லியிருந்தேன். ஏன்டா அவங்களும் தூர இடத்துக்கு வந்து வெளிக்கிட போகிறாங்கன்னு. அப்போ அவங்கள நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது. அப்போ என்ன செய்ய போறோம்னா, நேற்று வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள் அந்த மரத்தில் பப்பாசி பழம் வாங்கன்னு சொன்னாங்கன்னு. சுத்தமாக இருக்கக்கூடிய பப்பாசி பழம் அதே மாதிரி நாங்கள் ஆயப்புறோம். அதே இதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த மரவள்ளி கிழங்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய அடி உடையதுங்கன்னு. அந்த கிழங்கை வந்து பிடுங்கி பார்க்க போகிறோம், என்னம்மா பெரிய கிழங்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதான் இந்த வேலையை முடிச்சிட்டு தான் நாங்கள் வந்து என்ன சொல்கிறது மீன் பிடிக்கிறதுக்கு தூண்டில் அடுத்து காரையை நாங்கள் கொண்டு போகிறோம். இது வந்து எங்களோட கூடாரத்தை வந்து பிரித்து கொண்டு இருக்காரு பாருங்க. இந்த வேலையை வந்து முடிப்பார் டக்குன்னு. பதிலோ அச்சா பிள்ளை மாதிரி வேலையை வழக்கு பதிலா வலிக்கணுமே. இப்போ நீங்கள் வேலை செய்யுங்க, நாங்கள் கிழங்கு பிடிக்கிட்டு வரோமா? ஓகே, அப்போ அந்த வேலை ஃபஸ்ட்டுக்கு வாங்க வாங்க மகளே. முதல்ல போயிட்டு என்ன செய்ய முடியும்னு சொன்னால் பப்பாசி பழம் ஆகும். ஒரு படியும் உள்ளுக்க வந்து வெளிக்கிட்டு நிற்கார் தான் வரப்புறம் வீடியோ கண்டது. நேரஜன் வாங்க வாங்க வாங்க. பாருங்க மக்களே, முதல்ல வந்து இயற்கையாக இந்த மரத்தில் வந்து பப்பாசி பழம் நாங்கள் ஆயப்புறோம். எத்தனை பழம் நீங்கள் பாருங்க, எத்தனை பழம் இன்னைக்கு? 3 பழம் இன்னைக்கு தெரியுதா? இங்கே பாருங்க காட்டுறேன். இந்த ஒரு பழம் இன்னைக்கு அழகான ஒரு பழம். சரியா? நாங்கள் நேற்று ஆயிரத்துக்கு இப்போ ரெடி பண்ணி வச்சுக்கோம். இந்த ஒரு பழம் இன்னைக்கு இந்த இங்கே போய் பாருங்க. இந்த ஒரு பழம் இன்னைக்கு பெஸ்ட்டுக்கு வந்து வடிவம் ஆயப்போகிறோம். என்ன வர பிடிக்கிறதுடா வேணுமேடா. டேய் வாடா. ஓ my கடவுளே, இங்க வாடா. டேய் தொங்குதுடா தொங்குதுடா, கிழிஞ்சு தொங்குதுடா வாடா.
ஓ இங்க பாருங்க மக்களே, விலை வந்து டக்குன்னு பிடிச்செடுத்தேன் பாருங்க. எப்படி தொட்டுறோன்னே விழுறதுக்கு பழம் பதில அப்படி பழம் சொல்லிட்டு பார்த்தீங்களா மக்களே, நம்மளோட திறமையை ஒத்த கையால் வந்து பழம் வாங்கி ஒரு கையால் வந்து கெச் பண்ணிட்டேன் பார்த்தீங்களா. ஓகே, இந்தாங்க நேருஜன், உங்களை கையால் வச்சுக்கொள்ளுங்க. முதலாக பழத்தை உங்களுக்கு நாங்கள் இது வந்து எந்த விதமான என்ன சொல்றது இரசாயன பதார்த்தங்கள் அடிபடாத பழம், சுத்தமான இயற்கையாக கிடைச்ச பழம்.
இல்லை, அதை இயற்கையான.
சரியா? ஒன்றை வச்சுக்கொள்ளுங்க. அடுத்த எழுப்புமா நீங்கள் பிடிப்பீங்களா ஆல்ரெடி?
நீங்கள் இல்லைங்க, நான் பிடிக்கிறேன்.
சரியோ?
அதை வச்சு தான் பிடிக்கும் நீங்க.
ஆ
இல்லை இல்லை, நான் பிடிப்பேன் ஒத்த கையால்.
ஓகே,
இது கொஞ்சம் தண்டு பலமாக இருக்கும் போல.
உங்க தனி
சரியா பழுக்கல.
கொஞ்சம் பொறுப்பா இருக்காது. என்னடா?
அதை அதை
ஓ இங்க பாருங்க மகளே, இதை பிடிக்கிறது மாதிரி.
ஓகே, அது கட் பண்ணி வருது மாதிரி.
ஐயோ அழகா கட் பண்ணி வருது. கை எடுக்க முடியா?
ஆ,
சரியோ? ரெண்டு வேணும் தம்பி கொண்டு போகணும். தம்பி கொண்டு தானா?
அந்த தண்டுக்கு போட்டாலுமே இங்கே அதுக்குள்ளே இருக்கு என்ன தெரியுது பாருங்க தண்டு.
இதானே இதானே.
ஓ, நீங்கள் நான் சொல்லி இழுக்கணுமா?
ஆ ஓகே, போட்டா ஜானி.
ஓகே, தண்டுக்கு போட்டாச்சு. நான் இழுக்க, நீங்கள் பிடிக்கல.
ஆ மெல்ல எடுக்கணுமா? ஆ
ஓகே
ஓ சரியா? ஓகே சரி. மூன்றுக்கு இயற்கையாக பறிக்கப்பட்ட என்ன அழகான பப்பாளி பழம்.
ஓகே,
பப்பள பழ பப்பள பழ பப்பாளி பழமே பாருங்க.
பப்பாளி பழம்.
இது வந்து என்ன செய்யணும்னு சொன்னா நாங்கள் மிதிட்டு கொடுத்து வரோம். பெஸ்ட்டுங்கண்ணே அம்மா கொடுத்துருவோம்.
சரி, அதை கொடுத்துட்டு வாங்க வைக்கிறேன்.
இப்படி வாங்க மிதோ, இங்கே வாங்க. சுத்தமான சுவையான பப்பாளி பழம்
என்னடா விட்டு போட்டீல்?
வெட்டு விலை விளைஞ்சிக்கிறா. ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இயற்கையாக மரத்தில் பறித்த பப்பாளி பழத்தை வந்து எங்களுடைய என்ன அன்னை
ஓ
எங்களோட அம்மா தான் அவர். சரியோ?
அம்மாட்ட ஒப்படைக்கிறேன் நான்.
சமைச்சு எங்களுக்கு பரிமாறதால அம்மான்ற பெரியவருக்கு நாங்கள் சூட்டலாம்.
ஓகே ஓகே,
சரியோ? பப்பாளி பழத்தை ஒப்படைக்கிறோம், கவனம் வச்சு என்ன
இது என் கண்ணே எங்கிட்ட ஒப்படைக்கிங்க.
ஒப்படைக்கிறோம். சரியா? கவனம் வச்சு எங்களுக்கு வட்டி வடி வடி தர நீங்கள்.
ஓகே, நீ அங்கால போங்க, நான் ஒரு அவன்கிட்ட டேஸ்ட் பண்ணி பார்க்கேன்.
சரியோ? என்ன ஓகேயா, பிரச்சனை இல்லை.
எது நான் ஒருக்கா டேஸ்ட் பண்ணி பார்க்கறேன்டா.
டேஸ்ட் பண்ணி பாருங்க. நாங்கள் வங்கால கிழங்கு பிடிங்கிட்டு வரோமா?
கிழங்க பிடிச்சிட்டு வா.
கிழங்கு பிடுங்க தேவையான ஆயுதம் பண்ணுமே ஏதாவது நம்முடைய எடுப்போம். திறப்பு அன்லாக் பண்ணுங்க. யாரு உங்களோட வைக்கலையா இருக்கு? ஆ ஓகே, இதான் கிழங்கு கொடுங்க சிறந்தது. என்ன இப்படி கொத்தி கொத்தி எடுக்கலாம். என்ன திறப்பு? ஆ வாங்க நெரிஜன், கிழங்கு முடிஞ்சிடும் வாங்க.
சரியா.
கிழங்கு எந்த பக்கம் போனாலும் விடுங்க வாங்க.
இதால
இதாலோ
கிளம்பி பட்டி வரணும்.
கிழங்கு வேட்டை. இது நேற்று கண் பச்சரா பாய். தண்ணி ஊற்றி வச்சுக்கினே.
எல்லாம் ரெடி.
ஆறா ஊற்றுனேன். இங்கே பாருங்க மக்களே, இதான் பிடுங்க அப்புறம் தெரியுதா உங்களுக்கு எவ்வளோ பெரிய அடி இப்படியே தெரியுதா மகளே? பாருங்க, பெசுக்கணுமா செய்வோம்.
கனகால மணிக்கு அனுஷன் கையெல்லாம்
இதை வெட்டணுமா? இதை வெட்டினா சரிண்ணே.
வெட்டணுமா?
வெட்டினா இல்லை தானே.
உடைச்செடுப்போம்.
கத்தி கொஞ்சம் சே சே உடைச்ச அப்புறம் அது நாட்டுனா இல்லை, உடைச்சா அது கிளி வெட்டுரும்.
கையால் உடைப்பீங்க. ம்
வெட்டுனா சரி. கத்தி கொஞ்சம் எடுத்து வாயிலா மேச கத்தியே.
ம்
இங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குண்டு. ஓகே மக்களே, அங்கெல்லாம் பாருங்க, ஃபுல்லாக வந்து அழகான வயல்வெளி. என்ன இந்த வயல்வெளி பக்கத்தில் இவ்வளோ பெரிய மரவள்ளி கிழங்கு மரணிக்கு பதிலா கிட்டத்தட்ட எவ்வளோ பெருசில் பாருங்க. இதை எட்டுது இல்லை அந்த இருக்கு பாருங்க தொங்கல். இவ்வளோ பெரிய மைய இதில் வந்து இதை வெட்டணும். கிழங்க பார்க்கணும். அப்போ பிடுங்கலாம் தங்காம. ஓகே, நான் மடியாக வெட்டுற முடியும்னா அவர் அடுத்த முறை அதை நாட்டுவார்.
நாட்டலாம்.
ஓகே பிடிங்க.
விடுங்க.
அடுத்த வெட்டியாச்சு. ஐயோ பெரிய மரமாய் தான் வைத்து.
எவ்வளோ வைரமாக இருக்கு இந்த
முதல் கிளிவாக தான் வெட்டணுமா? உங்களை மாதிரி தான் மக்கள் நானும் ஆர்வமாக இருக்கேன் இந்த கிழங்கு மரத்தை
பார்க்குறது.
பார்க்கறதுக்கு. அடே இதே வட்டி வட்டி எடி வெட்டிக்கா, வட்டி வட்டி எடி வெட்டிக்கிறாஞ்சாலே மேலே வந்ததுனே.
இல்லை, அவங்க ஏற்கனவே கொஞ்சம் வெட்டி வச்சு மேலே வந்தது.
ஆ
என்ன காட்டு தானே, காட்டு தட்டு போடுற நேரங்களில்
சமையல் தட்டுவாங்க
முழுமையாக எடுப்போம், நம்பிக்கை இல்லாமல் எடுப்போம்.
எடுக்கிறானே. சரியா, என்ன கொஞ்சம் இது என்ன
ம் ஓகே.
செய்யும்?
ஆளுக்கு ஒரு பக்கம், நீங்கள் ஒரு பக்கம் தான்.
யோ நான் முதல்ல ஒவ்வொரு அழுத்து பார்ப்பேனே.
கமோன் கமோன், முடியும். எம்மாடி
ஓ my God, பாருங்க
முறிஞ்சிட்டு முறிஞ்சிட்டு உள்ள கிழங்கு முறிஞ்சிட்டு எடுப்போம்.
அம்மா, என்ன நிலைண்டா அந்த கிழங்கு? ஆனா கட்டையா இல்லைண்ணே.
இல்லை, அதுட காலம் புடுங்குற காலம் முடிஞ்சுது.
ஓ இங்கடா
பெரிய கிழங்கு ரெண்டு கிழங்கு.
வேரும் வளர்ந்துருச்சு பாத்தீங்களா?
வேறு மலர்ந்து ரெண்டு கிழங்கு கொடுக்க போடுது. எடு ஆயத்தடு.
தெரியும் ஆயத்தடி.
இதை பாப்பா ஆள் எங்க இருக்காங்கண்டு.
இதால தோண்டுங்களேன்.
ஓ ஆ இந்த இருக்க ஒரு ஆள்.
ஓகே
இங்க வாங்க. ஒரு ஆள் கண்டாச்சு வாங்க. ஆ ஓகே மக்களே, கண்டுபிடிச்சாச்சி. சரி தந்தாரி.
Okay right. வெட்டி வெட்டி.
ஆ ரைட், வெட்டி கிடைக்குது பாருங்க. அடுத்ததுல பாருங்க, கொண்டு இருக்காண்டு
இது கூட ரெண்டு.
ஒன்று, அது ஒன்று இருக்குண்ணே. இதில் ஒன்று, இது ஒன்று இது
அது சின்ன துண்டு தான். அதான் கொட்டி பார்க்குறது.
இல்லை ஒட்டி பாருங்க இதான் சரியா? ஆ இந்த கலர் ஒன்று சரியா? எப்படிங்க இவர் எங்கே இருந்து பாரு. இப்போ இவர் இங்கே இருந்தானுன்னா இப்போண்ணா
இப்படித்தான் இருந்தது.
இவர் இங்கே இந்த சரியானே இந்த பக்கம் இந்த கொஞ்சம் இப்படி இருந்தீங்க சரியா?
உங்களோட பக்கம் தான் இருக்குது. உங்களோட பக்கம் தான் இருக்கு. சின்ன துண்டு தான் இருக்கு.
இந்த பக்கம் தானே
இல்லை தான் பெரும்பாலும் வந்தால் உள்ளே தான்.
இங்கே இருக்குண்ணே.
ஓ ஏன்னா வேறு தொங்கல் தானே உடஞ்சிருக்கு.
அதானே குத்தி பார்த்தா தெரியும்.
எல்லா ஆயுதமும் ரெடியாக வைக்கிறீங்க என்ன எல்லாத்துக்கும்.
ஓ
அதுவா இதில் தெரியுது பாருங்க.
எது செக் எல்லாம் கொட்டிட்டு வாங்கம்மா. சரி ஓகே, வளரும் தானே இது?
சரி அது விடு, அது தேவையில்லை.
ஓகே 3 ரூபாய். ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த கிழங்கை வந்து நாங்கள் அப்படியே வட்டி எடுத்து கொண்டு போக போகிறோண்ணே.
வெற்றிகரமாக
இப்படி அடிக்கடி வைக்கலாம் வேணாம் வட்டி டிக்கிக்குள்ளே கழுவி வட்டி தானே.
கழுவிட்டு வச்சா இல்லை.
வா பாக்கியெல்லாம் கழுவணும். ஓகே மகளே பாருங்க, வெற்றி நமதே. ஆ இதோ
வாய்க்காலில் கழுவி எடுத்து அப்படியே
பேட்டைக்கு வந்தீங்களா?
ஆ பாக்கியில் உங்களுக்கு கழுவி தர முடியா?
பேட்டைக்கு வந்தீங்க.
சரியோ, இப்படி ரெடியாக இல்லைங்க ஷாப்பிங் பேக்கோட.
இதுக்காக நாங்கள் வீட்டுக்கு முன்னுக்கு வாய்க்கால் வச்சிருக்கோம்.
அதானே பை வேறு வந்துட்டு வேற கிழங்கு ஏரியா
இல்லை இல்லை, அதில் வயசு முடிஞ்சு முதிர்ந்த கிழங்கு.
ஆ முதிர்ந்த கிழங்கு. சில கிழங்கு நஞ்சா போக முடியும் கேள்விப்பட்டீங்க.
அது அந்த இளமையூரி இது இல்லை.
இது இல்லை. சரியோ, வாங்க. முதுகு போட்டு
இப்போ மயில அப்படி இடிக்கு நான் பார்ப்போம்.
டிக்கி வச்சு இப்படி வச்ச மாட்டா இடங்கான நமக்கு வட்டி ஒரு ஷாப்பிங் பேக்கில் வச்ச மாட்டா நல்லா இருக்கு.
இது அவர் அந்த பேக்கிங் பண்ணுறதுல ஈஸியாக இருக்காது. வாங்க பேக் கொண்டு எடுத்தான்.
வாங்க, இதில் வச்சு விடுமா
இல்லைங்கண்ணே 2 பேருமா
கிழங்கு ஷாப்பிங் பேக் தாங்க. முதல்ல வாங்க வட்டி பாவம்.
கிழங்கா இல்லை வேற நம்ம
அதான் என்ன இவ்வளோ கஷ்டமாக்கி
வேறு
இல்லை, கொஞ்சம் தூரம். கொஞ்சம் தூரம் ஓட்டி பாருங்க. இடையில ஓட்டி பாருங்க, இடையில ஓட்டி பாருங்க.
வட்டி பாவமா
பிடிங்க மிது.
மணிக்கு
அப்பனே மட்டும் இல்லடா பாய்.
விஷயம் இல்லை. ஆ கிழங்கு தான், கிழங்கு தான்.
கிழங்குதா
நான் சந்தேகப்பட்டிருக்கு என்னடா அது வேற வட்டி தான்.
சரி பேக்கிங் போட.
சரி, அடுத்த ஆள் உங்களோட பாதியை கையில் வச்ச பாதி போட்டுதெல்லாம் நீ.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே, அடுத்த ஆளா பிடிச்சி கொடுங்க.
கிழங்கு.
ஓகே, அந்த கிழங்கு.
நல்ல விழுங்கடா,
ம்
ஆ இல்லை சாப்பிடுத்தி
நல்ல விழுங்கடா.
சாப்பிட்டு பார்த்தேன் உள்ள.
இல்லை அவரு கிழங்கு மாசி இல்லையா இருப்பாண்டா. தெரியும். அடுத்த பிடிங்க.
அதை கொஞ்சம் கழிங்க வெட்டுங்க.
நான் கையோ யோசிக்காதீங்க சரியா?
வெட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ ஒரு ஜாதி. அடுத்து இருக்கா ஜலாதி.
அதுக்குள்ள வைங்கப்பா.
என்ன கிழங்கு பாதி கிழங்கு வைக்கிறாவே.
சரி அவ்வளோதான், போதும் போதும்.
சரி இதை எடுப்போம் பிடிங்க.
இது சின்ன நடுப்பானே.
ஓ சின்ன மற்றது என்னன்றிருக்கி இந்தாங்கண்ணே ஒரு துண்டு கிழங்கு எவ்வளோ கடையில் வேஸ்ட் பண்ணக்கூடாது. பிடிங்க. பார்த்துல அது ரெண்டு சாப்பிடலாம் அது.
ஒன் டைம் விட மாட்டேன் நான்.
ஆ
இது சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன். நம்ம இது இது மட்டும் தானே சாப்பிட்றோம், நம்ம சாப்பிட்றோம்
ஓகே
அதான் களி எடுப்பீங்க கொஞ்சம்.
கழுவிட்டு தான்.
ஓ தண்ணி பார்த்தா கிடக்குமே. சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவரோட காஜி ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பாய். ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு கிழங்கு ரெடி பண்ணிட்டோம். எத்தனை கிலோ வரும்?
ஒரு 2 1/4 கிலோ அப்படி இருக்கும்.
ஆ, நெல்லில் கூட இருக்கியா? போன்ட்டா 5 பேர். இப்போ வாங்க மகளே, முதல் தெரியல, இப்போ தெரியுது பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருக்குது. அப்போ ஒரு கறிக்கு மரக்கறி எடுத்தாச்சு.
ஒரு கறி இல்லை, ரெண்டு கறி வரும்.
ரெண்டு கறிக்குண்ணே, ரெண்டு கறிக்கு வந்து மரக்கறி எடுத்தாச்சு.
ஓகே.
நீங்கள் வாயில் வைங்க, கையெல்லாம் கொஞ்சம் இது தானே.
இல்லை, நம்ம கொஞ்சம் உடச்சி
ஆ ஆ
ஆமாம்,
எனக்கு பாதி, எனக்கு பாதி ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா இருக்கு மக்களே,
டேய் கறி
செம்ம டேஸ்ட்.
அருமையாக இருக்கு. பலாக்கா பலாக்கா வேணுமா?
ஆஞ்சநேயம்
கறி இருக்கேனே.
ஆ
காய்வாங்க.
என்ன அப்படி?
பலாக்கடை யோசிச்சாங்களா? எப்படி என்ன யோசிக்கிறேன்டா?
இந்த சிரிப்புக்கு என்ன அர்த்தம்? ஆ
அறுத்து பொறிக்கிறேன் யோசிக்க.
செப்பு தானே வேலை
பலாக்கா சோதி சோதி
ஆ என்ன
சொதுக்கிதான்டா கிழங்கு.
குளமேல அங்கே.
போயிட்டு கூட நல்லா இருக்கும். மாசியில் அரிதானே.
சரி, ஒரு பிஞ்சாஞ்சு போடுங்க.
ஆ வா
ம்,
ஒரு பிஞ்சாங்க,
பலாக்கா.
அந்த கூட
நாங்கள் கட்டுறோம் இங்கே.
ஓகே மகளே, இப்போ நாங்கள் வந்து பலாக்கா பிஞ்சொண்டு வெட்ட போகிறோம். என்ன வாங்க பார்க்கலாம்.
ம்
பொரிச்சு குழம்பு வைக்க பதமானதான் வேணும்.
ம், அது சரி வர, அது முத்தல்.
கிழுக்கு நிற்கிற செய்கிறா இது. அதுவும் பெருசாக இருக்கு. எது இதா?
அப்போ இது ரெண்டையும் பட்டி எடுக்குமே நம்ம. ஓ ரெண்டையும்.
இதா பொரிச்சு குழம்பு வைக்க மிதோ மிதோ இங்க வாங்க. இதே இதே மாவட்டம்
ஓ ரெண்டையும் பட்டி எடுக்குமே. பொரிச்சு குழம்பு சின்ன தானே அதான். சரி,
ஓ சின்ன
இப்படியா
கடும் சின்னமாய்க்கிறேன், சின்னமாய்க்கிறேன்.
உங்களுக்கு தான் தெரியும் சமையல்காராளிங்க.
ஆ ஓகே ஓகே. இல்லை இல்லை, அவங்க நம்மளோட பெரிய சமயம் பாட்டி.
ஆ அப்போ சரியாண்ணே
அப்போ இது பட்டி எடுங்களேன். ரெண்டையும் பட்டினா பொரிச்சு வெட்டுறதுக்கு நல்லா இருக்கு.
ரெண்டுமே ஆ வெட்டிட்டு நாங்கள் சொல்லியிருக்கோம். இதில் பவுல்கம் சாப்பிடலாம். இதுதான் பவுல்கம்
ம்
கணக்கான பிஞ்சுனே. இது கொஞ்சம் நல்லா நினைக்கிறேன் அன்றைக்கியோட. அன்றைக்கு கொஞ்சம் பெருசு இல்லை கொஞ்சம்.
ஓ அந்த நிமித்தம்.
சரியா, அடுத்தது அடுத்த வெட்டு இப்படி வாங்க. அதுக்குள்ளேயே பண்ண பலாக்கு இதுக்கு கிழங்கு வைக்குள்ளே.
அந்த வேக்குள்ள
ஆ
இதை வேணுமெண்டா கொஞ்சம் பேக்கு கொண்டு போட்டு போட்டு உள்ளே வைப்போம்.
அதான் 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 ஷாப்பிங் பார்க்கணும்.
ஆ அப்போ சுப்பிரமணியம்
பால் வழியும் தானே. அந்த சிவப்பு சிவப்புன்னு எடுத்தோம்.
ம் ஓகே, இந்தாங்க
ஒப்படைக்கும் செஃப் தாய் ஒப்படைக்கும்.
ஓகே,
தாய்ட்டு ஒப்படைக்கும். ஓகே மக்களே, நீங்கள் தேவையான எல்லாம் எடுத்தாச்சு. ஆனால் முக்கியமாக ஒன்று இருக்குல்ல தெரியுமா?
தேசிக்கு அஞ்சாறு பாருங்க.
தேசிக்காய் ஆயணும். அங்கே நிற்கும் மரத்தில் வாங்க.
என்னடா நம்ம இங்கே வந்து அதான் ஒன்று
அது அவர் நண்பர் நேற்று கோவிச்சுட்டார் அண்ணியோ. ஏன் சொல்லுங்க அப்போ நான் காசு கொடுத்து எல்லாத்தையும் வாங்கணும் இல்லை, அவர் கோவிச்சுட்டார். நண்பர்கிட்ட வந்து நீங்கள் காசு கொடுத்து வாங்கக்கூடாது. அதில் வந்து அவர் நல்ல மனசு விளங்குது. அவர்கிட்ட நல்ல மனசு இருக்கணும் வந்து நம்ம கூட எடுக்கக்கூடாது. என்ன வாங்க. தேசிய மரத்தில் தேசிய பழத்தை காணல மக்களே.
தேசி மரத்துல தேசி இல்லைதான், முடிஞ்சது போல.
தேசிக்காய் இல்லை மக்களே மரத்தில்.
தானே காய்க்கிற காலம்.
அதுதான் தொடங்க நிக்கா. இது நிக்கி மிதா தொடங்கா இப்படி ஓடலாமா? இல்லை விளங்கல.
ஆ
கரைச்சி குளியாண்டா ஒன்று அன்னைக்கு ரெண்டு இன்னைக்கு அண்டை போன வீட்டை ஓடலாம் தொடங்காண்டு.
ரெண்டு நிற்குது.
சரி இப்போ ரெண்டு அன்னைக்கு நம்ம ஆகக்கூடாது. சரியில்லை பப்பாசிக்கா நிறைய ரெண்டு எல்லாம் நம்ம ஓகே.
அதை விடுவோம், அதை விடுவோம். சரி, அதை விடுவோம்.
பச்சரிசி முழுதையும் எடுத்து வீட்டை எங்கே கொண்டு போவேன். இதுக்காக மகளே வீட்டுக்குள்ளே பச்சரிசி கிடக்கான பாருங்க. நெல், பச்சரிசி, கறி மிளகா, மிளகாத்தூள்.
பொங்கி சாப்பிட்ற நல்லா தான் அரிசை கொண்டு வரணும்டா.
ஓ, ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னா பொங்கி சாப்பிடுவோம்.
இந்த கொஜ்ஜிக்கு அது ஒன்றும் இல்லையோ?
அது நடிக்குது.
அது இல்லை, உங்களுக்கு தான் தெரியும் சமையலுக்கு என்ன வேணும்.
வாங்கிட்டு போவாங்க.
வேற உங்கள்கிட்ட கொண்டு போகக்கூடிய பொருட்கள் இல்லையா? நீங்க ஊர்ல இருந்து காட்டி வந்த பொருட்களையும்.
ஓ, உங்க ஊர்ல வந்து கட்டி வந்த பொருள் உங்களுக்கு வந்து திரும்ப நாங்க என்ன? சரி
ஆனால் அதில் மட்டும் ஒரு தேசிக்காய் நிற்கிறா.
அனுஷன், வார வழி ஓடுறது நிறைய தேசிக்கான தெரியுமாடா?
ஆ அது ரோட்டோரத்தில் நிற்கிறா ஒரு இடத்துல.
சரி, அதை வாங்கிட்டு போனேன்.
அது மறந்து இடத்துல இருந்தது. வயல் ஓரத்தில் நிற்கும் மக்களே. ஆனால் ஒருத்தர் இல்லை அந்த இடத்துல. அது ஒரு வாய்க்கால் ஓரத்தில் நிற்கி, வாய்க்காலுக்கு அந்த பக்கம் நிற்கி, இல்லாட்டி இறங்கி ஆஞ்சிருப்போம். கிட்டத்தட்ட இலையே தெரியாத அளவுக்கு அந்த இடத்துல தேசிக்காய் நிற்க அவ்வளோக்குண்ணே. ஆனால் ஒருத்தர் இல்லை. ரெண்டு மூணு கரைக்கு ஆஞ்சி போட்டிக்கலாம், நீங்கள் தெரிந்தானே புதஞ்சு போகணும் அதுக்குள்ள வாய்க்கால் வேண்டாம் ஆயலை நாங்கள். சரி மக்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நாங்கள் இப்போ தூண்டிலில் வந்து மீன் பிடிக்கிறது வெளிக்கிற அப்புறம் எங்கள்கிட்ட கிழங்கு இருக்குது. தூண்டிலில் மீனை பிடிச்சி எடுத்தோம்னு சொன்னால் வந்து நாங்கள் பக்கம் என்ன செய்யலாம்?
மீனை கறியாக்கலாம்.
மீனை கறியாக்கலாம். இங்கே வந்து கறியாக்குறது வந்து கஷ்டம். இனி அவங்களும் வந்து இங்கே வெளிக்க போகிறாங்க. நாங்கள் எங்கேயாவது ரோட்டில் போயிட்டு இருந்து எங்களோட வேலையில் நாங்கள் ஆரம்பிக்கிறோன்னே.
ஓகே,
தொடர்ந்து வீடியோ பாருங்கள் மகளே. அதில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே.